வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தையின் ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து சந்தை பற்றிய ஒரு தகவலும் அதே சமயம் எப்படி ட்ரேட் பண்றதுன்னு பார்க்குறோம். ஒரு தகவல் அப்படின்னு பார்க்கும்போது நான் இங்க என்ன போட்டிருக்கேன், one or two trades in a day. நிறைய ட்ரேட் பண்ண வேணாம், ஒரு நாளைக்கு ஒரு கவுண்டர்ல ஒரு ட்ரேட் இல்லை ரெண்டு ட்ரேட் பண்ணா போதும் அப்படின்றத இந்த இடத்துல உங்களுக்கு நினைவுறுத்துறேன். வெற்றிகரமான வழிக்கு இதுவும் ஒரு வழிமுறை. சரி, அடுத்து சந்தை சார்ந்து நம்ம crude big picture as well as intraday chart ரெண்டையுமே பார்க்க இருக்கிறோம். அதுக்காக நம்ம முதல்ல போக இருக்கிறது வந்து பார்க்க இருக்கிறோம். அதன் பிறகு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ crude ஆயிலுடைய பிக் பிக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே இது பழக்கமான ஒரு வரைபடம் தான். இந்த வரைபடத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய இறக்கத்திற்கு பிறகு நான் சொன்ன ரீபவுண்ட் ஆகக்கூடிய இடம் இங்கே பார்த்துருக்கோம். இந்த ரீபவுண்ட் ஆகக்கூடிய இடம் ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் மூலமாக மேலே வந்து ஒரு அயர் பாட்டம் ஃபார்ம் ஆகி அப்புறம் தொடர்ந்து மேலே ஏறி ஏறி இங்கே ரெசிஸ்ட் ஆகி அதன் பிறகு கீழே இறங்கியிருக்கு. இப்போ இறங்கும் போது நான் சொன்ன இந்த இடத்துல ஏபிசி வேவ்ஸ் இந்த இடம் முக்கியமான சப்போர்ட்டாக இருக்குது. அப்போ மூணு வேவ் ஃபார்மேஷன் பிறகு மேலே அப்வர்ட் மூவ்மெண்ட் நடக்கலாம்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் வந்திருக்கு. ஆனாலும் இந்த ஏற்றம் அப்படின்றது தொடர்ந்து பெரிய அளவில் இல்லாமல் கொஞ்சம் ரெசிஸ்ட் ஆகி கீழ் நோக்கி திரும்பி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிக் பிக்சர் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கும் பொழுது முக்கியமான support லெவல் அப்படின்றது இந்த எல்லையில இருக்கு. அதாவது three thousand one one twenty அப்படின்ற ஒரு எல்லை ஒரு முக்கியமான சப்போர்ட்டா இருக்கு. இது உடைக்கப்பட்டால் ஒரு நல்ல இறக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நம்ம வைத்துக் கொள்ளலாம். ஆனாலும் இது இது இந்த இடம் வலிமையான ஆதரவாக இருப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. அதனால நம்ம இதை க்ளோஸ்ல போய் பார்க்கலாம். இப்போ intraday சார்ட்ல போய் பார்க்குறோம். intraday சார்ட்ல இப்போ நான் அவலி சார்ட் எடுத்திருக்கிறேன். ஸோ அவலி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைய அதனுடைய பிஹேவியர் அப்படின்றது எல்லாத்தையுமே இப்போதைக்கு நான் எடுத்துட்டு we'll have a close look at the chart behaviour. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏறக்குறைய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஏற்றத்திற்கு பிறகு வரக்கூடிய இறக்கம் முடிந்து முக்கியமான எல்லைக்கு நான் சொன்னேன் த்ரீ தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி அப்படின்ற எல்லையில முக்கிய ஆதரவு எடுத்திருக்குன்னு சொன்னேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆதரவு எடுத்திருக்குன்னு சொன்னேன். இந்த ஆதரவு எடுத்த பிறகு இப்போ intraday ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ intraday ஆதரவு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அதனுடைய முக்கியமான ஆதரவு எங்க இருக்குன்னா இந்த இடத்துல இருக்கு. நான் வந்து த்ரீ ஒன் ஃபைவ் ஃபைவ் அப்படின்றது நம்ம எக்ட்ரா ஸ்பாட்லைட் சப்ஸ்கிரைபருக்கு சொல்லியிருந்தேன் நான். இந்த one five five three thousand one five five அப்படின்ற இடம் தான் முக்கியமான ஆதரவாக இருந்து இப்போது செயல்பட்டு கொண்டிருக்குது. ஒரு சின்ன கேப் டவுன் வந்திருக்கிறதுனால இந்த கேப்போட மேல் எல்லை கூட ஒரு தடைநிலையாக இருக்கலாம். ஆக மூவாயிரத்தி நூத்தி எண்பது, ஆக நூத்தி எண்பத்தஞ்சு மேலே நூத்தி எண்பது, இதுதான் இப்போதைய ஒரு முக்கியமான எல்லைகளாக இருக்கு. நூத்தி எண்பது உடைக்கப்பட்டால் ஒரு வலிமையான ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூத்தி இருபது உடைக்காத வரை எல்லா இறக்கங்களும் வாங்குவதற்கு வாய்ப்பாக பார்க்கலாம். பொசிஷன் ட்ரேடர்ஸா இருந்தாங்கன்னா. டே ட்ரேடர்ஸா இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த நூத்தி ஐம்பத்தஞ்சு உடைக்கப்படும் பொழுது இல்லை நூத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பது நாற்பத்தஞ்சு வரும்போது சின்னதாக ஷார்ட் பண்ணி ஒரு இருபது முப்பது புள்ளிகளை கூட பார்க்கலாம். பட் இந்த நூத்தி இருபது உடைக்கப்பட்டால் மிகப்பெரிய இறக்கம் வரும், பொசிஷனாகவும் ஷார்ட் பண்ணலான்றதையும் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஆக இப்போதைக்கு ட்ரேடிங் பாயிண்ட்ஸ் பார்க்கும்போது மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சும் மேல மூவாயிரத்தி நூத்தி எண்பதும் முக்கிய எல்லைகளாக இருக்கிறத நம்ம இப்போ பார்க்கிறோம். இந்த எல்லைகளை வைத்தான் இன்னைக்கு நம்ம வியாபாரத்துக்கு திட்டமிட வேண்டும் என்பதை நம்ம மனதில் வைத்துக் கொள்வது கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நன்றி.